இடத்துல நிற்கிறேன். இந்த தடவை அப்பா வந்துட்டேன் வந்துட்டேன் அப்பா. ஓகே பாய்ஸ், கரெக்டாக வை. ஆமாம், ரிவர்ஸ் ரிவர்ஸ். ஆ அவ்வளோதான் ஜி, அவ்வளோதான் ஜி, அவ்வளோதான் ஜி. ஆ போங்க ஜி. ஆ நல்லா வேறு தள்ளி விட பார்த்தாண்டி. கோழி வேலை செய்யலை. ஓ இது பண்ணணும் போல இருக்கு. ஆ இதுக்கப்புறம் நம்மளை யாராலையும் தடுக்க முடியாது பாய்ஸ். எப்படி வந்தேன்னு பார்த்தியா? அதான்டா வர்கீஸு. ஓகே, அந்த பலகையில் காலையே வைக்கக்கூடாது கடைசி, புரிஞ்சு போச்சு. முள்ளாக இருந்தாலும் இதில் தான் நீ போகணும், வேற வழி இல்லை. ஓ சாலா வேலை தானே பண்ணியிருப்பான். சேஃப் ஃபைல் கூட இருக்கல, மறுபடியும் ஃபஸ்ட் இருந்து வந்துடுவேணும்னு பயமாக இருக்குது. ஓகே, அந்த செவரில் போகணுமா? இல்லை புரியல. ஓ இப்படியே போகலாமா? அப்பா.